அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மதுரை சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் எந்த நாள்ல வைகை ஆற்றுல இறங்குறாருங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை திருவிழா உலக புகழ் பெற்றது. மதுரை மக்களுக்கு இரண்டாவது தீபாவளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய இந்த சித்திரை திருவிழாவில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதுல முக்கியமா சொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள்ல ஒன்று கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளக்கூடியது. கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளும் போது ஒரு கொண்டை போட்டிருப்பாருன்னு சொல்லுவாங்க. கள்ளழகர் வந்து கொண்டை, அந்த கொண்டையில குத்தீட்டி, கையில வளைத்தடி, இடுப்புல ஜமத்தாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கத்தி, இப்படி விதவிதமான ஆயுதங்களோட மதுரை நோக்கி புறப்படக்கூடிய கள்ளழகர் மே மாதம் பனிரெண்டாம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று வைகை ஆற்றுல இறங்குறாரு. மீண்டும் ஒரு முறை மே மாதம் பனிரெண்டாம் தேதி சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று அருள்மிகு கள்ளழக பெருமான் வைகை ஆற்றுல இறங்குறாரு. இவர் எந்த நேரத்துல இறங்குறாருங்கிற தகவலை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல விரைவில் பதிவு செய்ய இருக்கோம். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மதுரை சித்திரை திருவிழாவோட முழு நிகழ்வு பற்றின தகவலும் நம்ம விரைவில் பதிவு செய்ய இருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.